மகாபாரதத்தில் சண்டை நடக்குது. அர்ஜுனனுக்கும் அதுக்கு எதிர்த்தால இருக்கிற கர்ணனுக்கும் சண்டை. அர்ஜுனனுடைய தேரை ஓட்டுறவர் யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா. அந்த பக்கம் எதிர் சைடு இருக்கிற கர்ணனுடைய தேரை ஓட்டுறது சல்லியன்னு சொல்லிட்டு அவர் ஒரு பெரிய அரசர். ரெண்டு பேருக்கு இடையில சண்டை நடக்குது. அப்போ கர்ணன்கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பலம் என்னென்னா நாகாஸ்திரம். நாகாஸ்திரம்னா ஒரு அஸ்திரம், பாம்பினுடைய வடிவம் கொண்டது. அதை ஏவணும்னா அது வந்து நம்ம யார் மேலே ஏவரமோ அவங்கள போய் அழிச்சிட்டு கொன்னுட்டு திரும்பி மறுபடியும் நம்மகிட்டே வந்துடும். பிரம்மோஸ் ஏவுகணை மாதிரிங்க, அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிருக்காங்க பாருங்கள். அப்போ கர்ணன் என்ன செய்கிறான், நாகாஸ்திரத்தை அர்ஜுனன் மேலே ஏவுறான். ஏன்னா அர்ஜுனனை கொல்றது தான் கர்ணனுடைய நோக்கமே. அர்ஜுனனை கொண்டோம்னா அந்த பக்கம் பாண்டவர்கள் அஞ்சு பேரில் மிகவும் வலிமையான ஒருத்தர் அர்ஜுனர். அவர் கொண்டோம்னா மேக்சிமம் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கர்ணனுடைய திட்டம். அவங்க அம்மாட்ட வரமும் கொடுத்துருக்கார், ஏன்னா அர்ஜுனன் மட்டுமே கொல்வேன்னு. அப்போது அர்ஜுனன் கு குறி வைக்கிறார் நாகாஸ்திரத்தை எடுத்து. இப்போ நாகாஸ்திரம் வந்து நாகா சல்லியன் சொல்கிறார், தே ப தேரோட்டுறவர், அவர் அரசர் தான் இருந்தாலும் தேரோட்ட வந்திருக்காரு. அவர் சொல்கிறாரு, கர்ணா நாகாஸ்திரத்தை எடுத்து அவருடைய மார்புக்கு குறி வச்சு தாக்கு, மார்புக்கு குறி வச்சா மார்பு போய் தீண்டி அவன் க எதிர்த்தாள் இருக்கிற அர்ஜுனன் இறந்துடுவார் அப்படின்னு. உடனே கர்ணன் சொல்கிறான், இல்லை நான் தலைக்கு தான் குறி வைப்பேன் அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு தலைக்கு குறி வைக்கிறான். தலைக்கு குறி வச்சுன்னா அர்ஜுனை நோக்கி நாகாஸ்திரம் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ கிருஷ்ண பரமாத்மாட்ட அர்ஜுனன் சொல்கிறான், கிருஷ்ண பரமாத்மா என்னை காப்பாற்றுங்க, நாகாஸ்திரம் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. நாகாஸ்திரம் பக்கத்தில் வந்தோடனே கிருஷ்ணர் அந்த தன்னுடைய பெருவிரலால் தேரை ஒரு லேசாக அழுத்துறப்போ தேர் வந்து ஒரு அடி கீழே போயிடுது. அப்போ நாகாஸ்திரம் அவன் கரெக்ட் கரெக்டாக தலைக்கு தானே குறி வச்சு அனுப்பியிருப்பான். அப்போ நாகாஸ்திரம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே நேராக வரப்போ ஒரு அடி கீழே போகணுன்னு தலை தப்பிச்சிச்சு. தலைக்கு மேலே என்ன இருக்கும், தலைப்பாகை கிரீடை வச்சுருப்பான். அப்போ தலைப்பாகையை தள்ளிவிட்டு நாகாஸ்திரம் போயிடுச்சு. அப்போ தப்பிச்சிட்டான் அர்ஜுனன். மறுபடியும் போய் மறுபடியும் கர்ணங்கிட்டே போயிடுச்சு. அப்போ தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனதுன்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பழமொழி, இதுதாங்க அது. அப்புறம் மறுபடியும் நாகாஸ்திரம் அங்கே அர்ஜுனோட்ட போயிடுச்சு. போய் நாகாஸ்திரம் கெஞ்சுது, என்னை மீண்டும் எய், நான் வந்து அர்ஜுனனை கொல்றேன் அப்படின்னு. உடனே இப்போ சல்லியன்னு சொல்கிறான், என்னடே முதல்ல என்னை தலைக்கு குறி வைக்க சொன்னல, அது நெஞ்சுக்கு தானே குறி வைக்க சொன்னேன், எதுக்கு தலைக்கு குறி வச்சேன் அப்படின்னா அந்த சல்லியனுக்கு தெரியாது. சல்லியன் வந்து நெஞ்சுக்கு குறி வச்சாலும் சரி தலைக்கு குறி வச்சாலும் சரி, ஆண்டவன் ஒரு அடி அழுத்தினான் தலைக்கு குறி வச்சான், இதே நெஞ்சுக்கு குறி வச்சா ரெண்டு அடி அழுத்துவான். அப்போ இறைவனுடைய பார்வை இருந்தால் மீண்டும் நாம் எவ்வளோ பெரிய துன்பமாக இருந்தாலும் தப்பித்து கொள்ளலாம். அப்போது கர்ணன் மறுபடியும் நாகாஸ்திரத்தை செய்ய முயற்பட்டான். ஆனால் அவன் வந்து தாய்க்கு சாப வரம் கொடுத்துருக்குறான். என்ன வரம்னா, நாகாஸ்திரத்தை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்துவேன். அப்போ ரெண்டாவது முறை யூஸ் பண்ண முடியுமா? முடியாது. அப்போ அர்ஜுனன் தப்பித்தான். யாருனால தப்பிச்சான்? கிருஷ்ண பரமாத்மானால தப்பிச்சான். ஆகவே நாம் ஆண்டவனை நம்புவோம், எந்த துன்பம் வந்தாலும் அவர் நம்மை காப்பாற்றுவார். புத்தரை பார்க்க ஒரு வயசான பெரியம்மா வராங்க. அவங்க வந்து பழங்களை கொண்டு வராங்க. பழங்களை கொண்டு வந்து புத்தர்கிட்ட கொடுக்குறாங்க. புத்தர் வந்து யார் எதை கொண்டாந்து கொடுத்தாலும் அதை வந்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அவர் சாப்பிடுவார்.
இப்போ புத்தர் என்ன பண்ணுறார், ஒரு பழத்தை எடுத்து வாயில் போட்டார். வாயில் போட்டோன்னா உடனே அந்த அம்மாட்ட சொல்கிறார், ஆஹா பழம் மிக அற்புதமாக இருக்கிறது அப்படின்னு. அந்த பெரியம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆஹா புத்தரே நம்மளை பாராட்டிட்டாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கண்ணில் தண்ணி விட்டு புத்தரை கும்பிட்டு போயிடுது. உடனே அந்த பழத்தையெல்லாம் இவரே வச்சு யாருக்குமே தராமல் இவரே திங்கிறார். சீடர்கள்லாம் பார்க்குறாங்க, என்னடா அது, ஏதாவது வந்தால் புத்தர் நமக்கு கொடுப்பாரு, ஆனால் இந்த தாட்டி தரவே மாட்டேங்கிறாரு, அவ்வளோ டேஸ்ட்டான பழமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் அவரையே பார்த்துட்டு இருக்கிறாங்க. புத்தர் எல்லா பழத்தையும் சாப்பிட்டு முடிச்சிடுறாரு. சாப்பிட்டு முடிச்சு தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. அப்போ ஒரு சீ சீடர் போய் கேட்குறாரு, ஐயா நீங்கள் எது வந்தாலும் எங்களுக்கும் கொஞ்சம் கொடுப்பீங்க, கொடுத்துட்டு தான் சாப்பிடுவீங்க. ஆனால் இப்போ இந்த பெரியம்மா கொண்டு வந்த பழம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குதுங்களா, எங்களுக்கு தரவே இல்லையே நீங்கள் அப்படின்னு புத்தர் சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாரு. சீடர்களே, அந்த பெரியம்மா கொண்டு வந்த பழம் வந்து பயங்கரமான புளிப்பு. அந்த புளிப்பான பழத்தை நாங்கள் உங்கள்கிட்ட கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த அம்மா முன்னாடியே தின்னு போட்டு புளிப்பாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பெரியம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால் நானே எல்லா பழத்தையும் தின்னு போட்டேன். அப்போ அந்த அம்மா இப்போ டேஸ்ட்டாக இருக்குன்னு நினச்சிட்டு அந்த அம்மா போயிட்டாங்க பார்த்தீங்களா. அப்போ நம்ம யாராவது நமக்கு உதவி செய்ய வந்தால் அவர்கள் மனதை புண்படுத்தக்கூடாது. எவ்வளோ அற்புதமான கருத்து பாருங்கள். அப்புறம் புத்தர் உட்காந்துருக்காரு. ஒரு நாள் என்ன செய்கிறார், ஒரு அம்மா வந்து வேற ஒரு அம்மா ஒரு அம்மா வந்து புத்தரை வந்து கண்டபடி திட்டுது. புத்தர் நீ எல்லாம் சாமியா இல்லை அப்படி இப்படி இப்படின்னு திட்டுது. புத்தர் அமைதியாக உட்காந்துட்டே இருக்கார். உடனே திட்டிட்டு அந்த அம்மா போயிடுது. புத்தர் எந்த திட்டு எதுவுமே எதிர்த்தும் பேசலை. அப்போ சீடர்கள்லாம் கேட்குறாங்க, சாமி அந்த அம்மா அவ்வளோ தூரம் உங்களை திட்டுறாங்க, நீங்கள் எதுவுமே எதிர்த்தும் பேசலை, என்ன செய்யலை, என்ன காரணம்? அதுக்கு புத்தர் சொல்கிறாரு, இப்போது அன்றைக்கி ஒரு அம்மா பழம் கொண்டாந்து கொடுத்துச்சு, அந்த பழத்தை நான் வாங்கிக்கிட்டேன். அப்போ அந்த பழம் வந்து எனக்கு சொந்தமாயிருச்சு. இப்போ இந்த அம்மா வந்து என்னை திட்டுறாங்க, நான் அந்த திட்டை நான் வாங்கலை. அப்போ வாங்கலைன்னா அந்த திட்டை யார் எடுத்துகிட்டு போவாங்க? அந்த அம்மாவே தான் எடுத்துகிட்டு போவாங்க. அதனால் சீடர்களே, நாம் எதிரி நம்மை திட்டினால் நாம் பொறுமையாக இருக்கணும். அவன் திட்டினா திட்டிட்டு போகிறான். இதைத்தான் வள்ளுவர் சொல்கிறாருங்க, ஈனரறி தோய்வன் இன்னா செய்யணும் புணரின் வெகுளாமே நன்று. யாராவது நம்மளை கொடுமைப்படுத்தினா கூட நாம் அவங்க மேலே கோட கோவப்படக்கூடாது அப்படின்னு எவ்வளோ அற்புதமான கருத்து பாருங்க. ஒரு வீட்டில் அப்பா அம்மா பையன் மூணு பேர் இருந்தாங்க. பையன் மேலே அப்பாவுக்கு ரொம்ப பாசம். எங்கேயுமே தனியாக விட மாட்டார். எங்கே போனால், ஊருக்கு போனாலும் சரி, டூர் போனாலும் சரி, எங்கே போனாலும் இவர் கூட்டிகிட்டு போவார். கையை பிடிச்சி கூப்பிட்டு போவார், கூப்பிட்டு வருவார். இந்த மாதிரி ரொம்ப பாசமாக இருந்தார். பையனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சு. உடனே பையனுக்கு ஒரு ஆசை, நாம் வந்து இனிமேல் தனியாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சொல்கிறான், அப்பா அந்த லீவில் வந்து நான் பாட்டி ஊருக்கு வந்து தனியாக போகலான் இருக்கேன் ட்ரெயினில், என்னை ட்ரெயின் ஏற்றி விடுங்க நான் போய்க்கிறேன் அப்படின்னு. அவங்க அப்பா சொல்கிற, டேய் பயந்துக்கூடா அப்படின்னா, இல்லை நான் பயப்பட மாட்டேன், நீங்கள் யாரும் வர வேண்டாம், நானே போய்க்கிறேன் அப்படின்னா. உடனே அவங்க அப்பா எவ்வளோ தூரம் சொல்லியும் கேட்கல. சரின்னு சொல்லிட்டு அவனை ரயில்வே ஸ்டேஷன் கூப்பிட்டு போய் டிக்கெட் வாங்கி கொடுத்து ட்ரெயின் பெட்டியில் ஏற்றி விட்றாரு. ஏற்றி விட்றதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறார், தம்பி உனக்கு ஏதாவது பிரச்சனைனா இந்த பேப்பர் பாரு, ஒரு பேப்பர் ஒன்று கொடுக்குறாரு கையில், இந்த பேப்பரை வச்சுக்க, எந்த பிரச்சனாலும் இந்த பேப்பரை பாரு அப்படின்னா. அந்த பையன் வந்து பாக்கெட்டில் வச்சுக்கிற பேப்பரை இன்னும் ட்ரெயின் ஏறி உட்காந்துக்கிறான், பெட்டியில் உட்காந்துக்கிறான். ட்ரெயின் புறப்படுது. ட்ரெயின் புறப்பட்டா கொஞ்சம் தூரம் அப்படியே ஒரு இயற்கை ரசிச்சுட்டு அப்படியே சந்தோஷமாக இருக்கிறான் பையன். பையன் தனியாக தான் இருக்கிறான், சந்தோஷமாக இருக்கிறான். அப்போ பெட்டியில் புதுசாக ஏறுறாங்க இறங்குறாங்க ஏறுறாங்க இறங்குறாங்க. கொஞ்சம் தூரம் போகுது, ஒரு ஒரு மணி நேரம் ட்ரெயின் போயிட்டே இருக்குது. போன இந்த பையனுக்கு பயம் வந்துடுது. ஏன்னா நம்ம ஊர்லேருந்து ரொம்ப தூரம் வந்துட்டோம், பெட்டியில் இருக்கிற எல்லோரும் புதுசு புதுசு ஆளுங்களாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு பயம். அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அப்படி அவன் அழுகிற அளவுக்கு வந்துட்டான். ஐயோ அப்பா வேறு இல்லையே, அப்பா இருந்தால் கூட நமக்கு ஆறுதல் சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க அப்பா சொன்ன ஞாபகம் வருது, உனக்கு எதாவது பிரச்சனைனா இந்த பே இந்த பேப்பரில் எழுதியிருக்கிறேன், இந்த பேப்பரை பாடுறா அப்படின்னா. அப்போ தான் ஞாபகம் வந்து டக்குன்னு அந்த பேப்பர் எடுத்து படித்து பார்க்குறான். அந்த பேப்பரில் அவங்க அப்பா எழுதியிருந்தார், மகனே பக்கத்து பெட்டியில் தான்ப்பா நான் இருக்கிறேன், அடுத்த ஸ்டேஷனில் நீ இந்த பெட்டிக்கு வந்துரு அப்படின்னு எழுதியிருந்தார். எவ்வளோ பெரிய பாசம் பாருங்க. அந்த பையன் அப்படியே கண்ணில் தண்ணி விட்டான். மறுபடியும் அடுத்த ஸ்டேஷனில் ட்ரெயின் நின்று அப்படியே ஏறி போய் அவங்க அப்பாவை பார்த்தான். அப்போது பெத்த தாய் தந்தைக்கு இணையாக இந்த உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. ஒரு மலை மேலே ஒரு முருகன் கோயில். இந்த முருகன் கோயில் கீழே வந்து ஒரு பழக்கடைக்காரர் இருந்தார். அந்த பழக்கடைக்காரர் வந்து ஒவ்வொரு கிருத்திகை அன்னைக்கும் முருகனுக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்காக ஒரு சீப்பு வாழைப்பழத்தை, ஒரு தார் ஒரு தார் வாழைப்பழத்தை கொடுத்துடுவார் தன்னுடைய வேலை செய்கிற வேலையாள்கிட்ட. அந்த வேலையாள் அந்த தார் வாழைப்பழத்தை தூக்கி கொண்டு போய் முருகன்கிட்ட மேலே மலை மேலே கொண்டு போய் கொடுப்பாங்க. அவங்க அபிஷேகம் பண்ணிடுவாங்க. இப்படியே பல ஆண்டுகள் நடந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் அந்த வேலை செய்கிற ஆளை கூப்பிட்டு, இந்த தார் வேலை வாழைப்பழத்தை கொண்டு போய் கிருத்திகை கொடுத்துட்டு வா அப்படின்னா அவனும் தூக்கிட்டு போகிறான். தூக்கிட்டு போனோன்னா போகிற வழியில் அவன் வேலை செய்கிறவன் சாப்பிடல. ஏன்னா ச காலையில் சாப்பிட்ற நேரம் லேட் இருக்குது. உடனே சாப்பிடாம அப்படி போ வாழை தாரை தூக்கிட்டு போயிட்டு இருக்கிறான். தூக்கம் இல்லை, வெயிட்டு. உடனே பயங்கரமான பசி வேறு. அப்போ அவன் வேலை செய்கிற அந்த தொழிலாளியை யோசிச்சார். யோசிச்சுட்டு சரி இந்த ப பழத்தில் நம்ம ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிடுவோம், முருகனுக்கு தானே போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு வாழைப்பழத்தை எடுத்து சாப்பிட்டு அப்போ கொஞ்சம் பசி ஆறிடுச்சு. உடனே அந்த தாரை கொண்டு போய் கொடுத்துட்றாரு. கொடுத்தோன்னா கொடுத்துட்டு கீழே வந்துடுறாரு. அந்த இந்த நிகழ்ச்சி முடிஞ்சு போச்சு. அந்த கீழே பழக்கடை கொடு கொடுத்தார் இல்லையா ஓனரு, அவர் என்ன செய்றாரு, நைட்டு படுத்து தூங்குறாரு. தூங்குறப்ப முருகன் அவர் கனவுல வராரு. பக்தரே, இத்தனை வருஷமாக நீ வந்து பழத்தாறு கொடுத்து விட்டுட்டே இருந்த, அந்த பழத்தாரில் எனக்கு ரெண்டே பழம் தான்ப்பா வந்து சேர்ந்தது அப்படின்னாராம். உடனே இவருக்கு ஆச்சரியம் போச்சு. ஆண்டவா, நானும் மாதம் மாதம் கிருத்திகை கொடுத்துட்டு தான் இருந்தேன், அத்தனை ஒரு ஒவ்வொரு வாழைத்தாறு கொடுத்துட்டேனே, உங்களுக்கு வரலீங்களா அப்படின்னா, இல்லைங்க ரெண்டே பழம் தாங்க வந்தது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் மறைஞ்சிட்டார். உடனே ஒரு பழக்கடைக்காரருக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. உடனே நான் அடுத்த நாள் போய் அந்த வாழைத்தாறு கொண்டு போனான் இல்லைங்களா, அவனை கூப்பிட்டு, ஏன்டா டேய் வாழைத்தாரை கொண்டு போய் நீ கொடுக்காம நீ விற்று போட்டியா, என் கடவுளை கொடுக்காம விற்றுட்டு ரெண்டு பழத்தை மட்டும் கொண்டு போய் கொடுத்துருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அவனை மிரட்டினார். உடனே அவன் அழுதுகிட்டே சொன்னான், ஐயா இல்லைங்க, எப்பயுமே வாழைத்தாரை வந்து நான் கொண்டு போய் கொடுத்துருவேன் முருகன் கோயிலில், நேற்று மட்டும் வயிறு ரொம்ப பசிக்குன்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு பழத்தை எடுத்து சாப்பிட்டேங்க அப்படின்னு. அப்போ தான் அந்த ஓனருக்கு உரைச்சது, இந்த ஏழை சாப்பிட்ட அந்த ரெண்டு பழம்தான் கடவுளுக்கே போய் சேர்ந்துருக்குது அப்படின்னு. அப்போது நம்ம கடவுளுக்கு உதவி செய்வதும் இல்லாத ஏழைகளுக்கு உதவி செய்வதும் ஒன்று தான். ஆப்ரகாம் லிங்கன் அவரை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அவர் அமெரிக்காவுடைய குடியரசுத் தலைவராக இருந்தவர். மிகவும் ரொம்ப ஏழையாக இருந்தவர். அவர் வந்து படிக்கிறப்போ புத்தகம் வாங்க கூட காசு இல்லைங்களாம். புத்தகத்தை தன் நண்பன்கிட்ட கடன் வாங்கிட்டு வந்து படிச்சிருக்காரு. வீடு வந்து கூரை வீடு, அது கூரை அங்கங்கே உடஞ்சி எல்லாம் இதாக கோட்டையாக இருக்கும். படிச்சுட்டு புத்தகத்தை அப்படியே வச்சுட்டு அவர் தூங்கிட்டார். மழை வந்துருச்சு. மழை வந்தோன்னா மழை வந்து அந்த புத்தகம் பூரா நனைஞ்சு வீணாக போச்சு. உடனே அந்த புத்தகத்தினுடைய பணம் எவ்வளோ நண்பன்கிட்ட கேட்டால் அந்த பணத்துக்காக ஒரு மாதம் வேலை செஞ்சு பணத்தை சம்பாரித்து மறுபடியும் புத்தகத்தை அந்த நண்பனுக்கு வாங்கி கொடுத்துருக்காருங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மனிதர். கடுமையான உழைப்பினால் அமெரிக்காவினுடைய குடியரசுத் தலைவராக உயர்ந்தார். அவர் குடி அவர் தந்தையார் வந்து ஒரு செருப்பு தைக்கிறவர், செருப்பு தைக்கும் தொழிலாளி. அமெரிக்க குடியரசுத் தலைவராக வந்தவுடன் அவரை வந்து இன்ஸ்டால் பண்ணும், அவர் வந்து கேவலப்படுத்துன்னு சொல்லிட்டு அங்கே அமெரிக்காவில் இருக்கிற எம்பி, பாராளுமன்றத்தில் ஒரு எம்பி அவர் ஆப்ரகாம் லிங்கன்ட்ட சொல்கிறாராம்மா, லிங்கன் அவர்களே, உங்கள் அப்பா தைச்சி கொடுத்த ஷூ வந்து என்னுடைய காலில் இன்னும் இருக்குது அப்படின்னு அவர் கேவலப்படுத்துகிறாருங்களாம். அதாவது அவங்க அப்பா செருப்பு செருப்பு தைக்கும் தொழிலாளி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப கேவலப்படுத்துறது அந்த எம்பிக்கு நினப்பு. அதுக்கு ஆப்ரகாம் லிங்கன் சொல்கிறாரு, அப்படிங்களா, எங்கள் அப்பா தைச்சி கொடுத்த ஷூ வந்து இன்னுமா உங்கள் காலில் இருக்குது? அப்போ எங்கள் அப்பா எவ்வளோ பெரிய சிறந்த தொழில் செய்கிறவர், சிறந்த செருப்பு தைக்கிறவர் அப்படின்னு எனக்கு பெருமையாக இருக்குது அப்படின்னா இருக்கலாம். அந்த எம்பி அப்படியே மூஞ்சி அப்படியே ஒன்றுமே இல்லாமல் போச்சுங்களாம். அப்போது ஆப்ரகாம் லிங்கன் எவ்வளோ பெரிய நல்ல எண்ணம், கருப்பு இன மக்களுக்காக போராடி அவர்களுக்கு சுதந்திரத்தை பெற்றுக் கொடுத்த மிகப்பெரிய தலைவர், படிப்பினால் உயர்ந்தவர். ஆகவே மாணவர்களே, நாமும் படித்து நாலு பேருக்கு உதவி செய்ய முயற்சி செய்வோம். எங்கள் வீட்டு பக்கம் ஒரு நாய் ஒன்று இருக்குது. அதாவது வீதியில் இருக்கும். சாப்பாடு ஏதாவது போட்டால் சாப்பிடும். அது பாட்டில் அமைதியாக இருக்கும். நம்மளை பார்த்தா நன்றியோடு வந்து பக்கத்தில் நிற்கும். அந்த சின்ன உயிரிக்கு எவ்வளோ பெரிய நன்றி உணர்வு பாருங்க. ஒரு முறை அந்த நாய்க்கு காலில் அடிபட்டுருச்சு. எங்கேயோ போய் கீழே விழுந்துருச்சு. அதை வண்டிக்காரங்க தான் மோதிட்டாங்களாட்டு இருக்குது. நான் என்ன பண்ணேன், அந்த நாயை கூப்பிட்டு அந்த காலெல்லாம் கட்டெல்லாம் போட்டு எண்ணெயெல்லாம் விட்டு அது ஒரு பத்து நாள் அந்த கட்டை போட்டு பராமரித்தேன். அது வரும், அந்த கட்டை போட்டு நொண்டி நொண்டி வந்து பார்த்து பார்த்து பார்த்துட்டு போகும். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த கட்டு கால் சரியாக போச்சு, கட்டையெல்லாம் கழட்டிட்டேன். அப்புறம் அந்த க காலை லேசாக அழுத்தி விடுவேன். அது வலிக்குமில்ல, அதுக்கு அழுத்தி விடுவேன். அந்த நன்றி. இப்போ எப்போ என்னை பார்த்தாலும் நான் ரோட்டில் போகிறப்ப பார்த்தா உடனே அந்த நாய் கீழே படுத்துட்டு அந்த காலை தூக்கி அழுத்த சொல்லுதுங்க. இப்போ நாய்க்கு எவ்வளோ ஒரு நினைவாற்றலும், ஒரு நமக்கு ஒரு உதவி செய்ய ஒருத்தர் வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு எண்ணம், பாச உணர்வு இருக்குது பாருங்க. இப்போ அந்த வீடியோ நீங்களே பாருங்கள், மிக அற்புதம். அப்போ எல்லா உயிர்களுமே இறைவனால் படைக்கப்பட்டது தான். அந்த உயிர்கள் அனைத்துமே இறைவனால் படைக்கப்பட்ட உயிர்களை நம்ம நேசிக்கணும் நண்பர்களே. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. எல்லா உயிர்களையும் நம்ம ப பராமரிக்கணும். இப்போ அந்த வீடியோ நீங்களே பாருங்கள். காட்டு. இந்தர்றா.